சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.
Sir, நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்க போகுது தனுசு ராசிக்கு?
தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த காலகட்டம் வந்து மூன்றாம் இடத்தில் ராகு வரப்போகிறாரு, ஏழாம் இடத்துல குரு பகவான். இந்த ஏழாம் இடத்துல குரு தன் சொந்த வீட்டை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா திருமண காரியம் குரு பலன்கள்லாம் நல்லபடியாக அமையும். ஜாதகமே சேரல, பார்த்தாங்க போனாங்க, முடியில்லைங்கிறாங்க, உடம்பு குண்டுங்கிறாங்க, மனசு சரியில்லைங்கிறாங்க, என்னமோ ஒன்று இப்போல்லாம் அமைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த காலகட்டங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை வந்துடும். கோலம் போட்டால் சண்டை, எனக்கும் சேர்த்து கோலம் போட்டு விட்டா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லீகல் பார்த்து செக் பண்ணி தான் இடம் வாங்கணும், சும்மாலாம் வாங்கக்கூடாது. காலையில் வாக்கிங் எங்கேயாவது போனாங்க அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் வண்டியில் கொண்டு போய் திருப்பி விட்டுருவார். ஏன் சார் வாக்கிங்லாம் போகிறீங்க? சார் வாக்கிங் போகிறேன் சார். அது ஏன் சார் வாக்கிங் போகிறீங்க? சார் வாக்கிங் போகிறேன் சார், திருப்பி கூப்பிட்டு வந்து விட்டுருவார். நண்பர்கள் தொல்லை தாங்க முடியாது. ரொம்ப அன்பும் பாசமும் பரிவும் அடா டா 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 அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய இவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் குரு பகவானுடைய அனுகிரகம் பார்த்தீங்கன்னா, இவங்க நினச்ச உடனே ஒரு காரியம் நடக்கும். சில கதைகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒருத்தர் வெயிட்டை தூக்கிட்டு பயங்கரமாக வருவார், பா சாதாரணமாக இல்லை, வெயிட்டை தூக்கிட்டு பயங்கரமாக வருவார். கூட இருக்கிற ஃப்ரெண்டு என்ன சொல்லுவான், டேய் கொஞ்சம் எனக்கு கூட இல்லை, நான் தூக்கிட்டு வரேன், கொஞ்சம் தூரம் எனக்கு கூட சொன்னால் கேளு, இந்த பக்கம் தான் இருக்குது, நான் தூக்கிட்டு வரேன். கரெக்டாக பக்கம் வரும்போது இவர் வாங்கிப்பார். அங்கேருந்து குடு குடுன்னு ஓடி வந்து, ஏப்பா சும்மா தானே வர, அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரேன், இவ்வளோ நேரம் வந்தான் தூக்கிட்டு வந்திருப்பான். அந்த மாதிரி தனுசு ராசினா கில்லாடியாக அழகாக என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டு பக்கத்தில் வரும்போது தன்னுடைய ஃப்ரேமை காமிப்பாங்க. பயங்கரமான புத்திசாலித்தனமாக எல்லா காரியங்களும் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபேஸ்புக்கில், ரீல்ஸில், அதே மாதிரி ஷார்ட்ஸில் உட்காந்து கண்ணை மூடி விடிய விடிய முழிச்சுட்டு இருந்தால் அடுத்ததாக ஆப்தமாலஜிஸ்ட் தான் போய் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் கண்ணில் கவனம் என்பது இவர்களுக்கு தேவை. இந்த காலகட்டத்தில் மனைவி கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிருவாங்க, இல்லை கணவர்கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் குரு பகவானுடைய வழிபாடு மிகப்பெரிய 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 மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடாக மாறும்.
Super sir. So ரொம்ப தெளிவாக அழகாக சார். ஓகே வித்யா மேம், நீங்க சொல்லுங்க, தனுசு ராசிக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுது?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சூப்பரா இருக்கிற ஒரு நாலஞ்சு ராசி, எல்லா ராசியும் சூப்பரா தான் இருக்க போகுது. ஆனா சூப்பரா இருக்கிற நாங்கெல்லாம் சொல்ற மாதிரி ஒரு நாலஞ்சு ராசியில ஒரு முதன்மையான ராசி எது அப்படின்னா தனுசு ராசி தான். என்ன மேடம் ரிஷபமா துலாம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்க என்ன புதுசா தனுசு உருட்டுறீங்களே அப்படின்னா, இயல்பாகவே கண்ணாடியில் நம்ம மூஞ்சியை பார்க்கும்போது நம்ம அழகா தெரிவோம்ல, அந்த மாதிரி தான் வீட்டை தானே பார்க்கும் கிரகம் உங்களுக்கு மிகப்பெரிய வலிமையை கொடுக்கும். ராசிநாதனே ராசியை பார்க்கிறாரு, வேற என்ன வேணும்? இதுக்கு மேல வேற ஒண்ணுமே வேணாம். நான் தான் சுயம்பு அப்படின்னு சொல்லிக்கிறதுல தனுசு ராசிக்கு ஒரு ஆகச்சிறந்த கர்வம் இருக்கும். இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா செல்ஃப் கான்பிடன்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த தடவை ஒரே ஒரு விஷயம் நடக்க போகுது. இது வரைக்கும் ஒரு பத்து பஞ்சு வருஷமா நிறைய அடியெல்லாம் சந்திச்ச தனுசு ராசிக்காரங்க, இந்த வடிவில் ஒரு படத்தை சொல்லுவார்ல, அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அடிச்ச மணி உனக்கு அடிச்சோ இல்லையோ கடவுளுக்கு கேட்டுச்சு அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட நான்கு கிரக பிரம்மாண்ட கிரகங்களுடைய பெயர்ச்சியின் மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அத்துணையும் பிரம்மாண்டமா கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு திருமணம் ஆக போகிறது, நிறைய பேருக்கு புத்திர சந்தானம் அப்படின்றது கண்டிப்பாக இருப்பது, காதல் இனிக்க போகிறது, நிறைய பேருக்கு வந்து சமுதாயத்தில் மதிப்பு கிடைக்க போகுது. ஏழாம் இடமே வந்து சமுதாயம் தான். அந்த சமுதாயத்துல வந்து மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. ஆனா மிஸ்டர் சனி நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்காருன்றதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா அம்மாவோட பேசும்போது கவனமா இருக்கணும். சின்சன் மாதிரி அமைதியோ அமைதியா இருந்துடணும். இல்லாட்டி அம்மாவுக்கு நமக்கும் தேவையில்லாத ஒரு வாக்குவாதத்தை அந்த இடத்துல கிரியேட் பண்ணி விட்டுருவாரு. அதே மாதிரி நீங்க ஏதாவது இடம் வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்கன்னா டாக்குமெண்ட்டை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணுங்க. அதுக்காக ஒரு அலைச்சல், அதுக்காக ஒரு முயற்சி அப்படின்றது எடுக்க வேண்டியிருக்கும். மூன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார், அதுவே போதும், வேற ஒண்ணுமே நான் திட்டமிடுதலில் ராகு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா தரவுகள் நிறைய கிடைக்கும், நிறைய டேட்டா கிடைக்கும், நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்க ஒரு கோடு போட்டா போதும், நீங்க ரோடு போட்டுருவீங்க. ஆனா உங்களுக்கு கோடே வேணாம், அந்த தடவை புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா வச்சு உங்க ரோடு அவங்களே ஃபில் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய டேட்டா கிடைக்க போது, அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது இனிக்க போகுது. எதெல்லாம் நீங்கள் வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அதெல்லாம் கிடைக்க போகிறது. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மூன்றாம் இடத்துல ராகு வந்தனால நிறைய டிராவல் பண்ண போறீங்க. நான் இங்க இருக்கேன், என் வீடு செங்கல்பட்டுல இருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டிராவல், ஷார்ட் டிராவல் நிறைய பண்ண போறீங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது, தெய்வ கடாட்சம் கிடைக்க போகுது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. கண்டிப்பா ஒன்னே ஒண்ணுல கவனம் என்னன்னா, மூன்றாம் இடத்திற்கு ராகு வராரு, பத்தாவதுக்கு குருவுக்கு ராகுவோட பார்வை. என்னதான் ஒரு கிரகம் எல்லா பிளஸையும் கொடுத்தாலும் கிரகத்துக்கு இரண்டு பக்கம் இருக்கு, பிளஸும் கொடுக்கும் மைனஸும் கொடுக்கும். அந்த மாதிரி இந்த குரு ராகு சேர்ந்தாதான் வயித்தை டிஸ்டர்பன்ஸ் பண்றது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அப்ப இந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய இடம் அமர்ந்து சாப்பிடுறது. அப்ப தயவு செஞ்சு இந்த ரோட்ல போய் அதை சாப்பிட்டேன் இதை சாப்பிட்டேன்னு சொல்லி வயித்தை கெடுத்துக்கூடிய ராசியாக இந்த தனுசு ராசிக்காரங்க இருப்பீங்க. ஏன்னா எங்களுக்கு விதவிதமா சாப்பிட்டாதான் பிடிக்கும், நம்மளே மெடிசன் போட்டுப்போம், டாக்டர்லாம் போகவே மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. இந்த தடவை என்ன பண்றீங்கன்னா கண்டிப்பாக மருத்துவரிடம் உடல் ஆலோசனை வாங்கிக்கிறது ஒரு விஷயம். கொஞ்சம் நாற்பது வயசு ஐம்பது வயசு தாண்டக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் ஒரு மருத்துவ செக்அப் பண்ணிடுங்க. இன்னும் சொல்ல போனா உங்க அம்மாவை கூட்டு போய் ஒரு ஃபுல் பாடி செக்அப் பண்ணிட்டு வர்றது அப்படின்றது தனுசு ராசி இளம் வயதுக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பெரிய மருத்துவ செலவிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வழியை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். உணவில் கண்டிப்பாக கவனம். கழிவு போறக்கூடிய பகுதி, இந்த டைஜஷன் ட்ராக்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல எல்லாம் வந்து கொழுப்புகள் ஃபில் ஆகி அதன் மூலமா கொஞ்சம் கொஞ்சம் அவஸ்தை வர்றதுக்கான நேரமா இருக்கு. இது வரைக்கும் வந்து எக்ஸசைஸே பண்ண முடியலன்னு தவிச்சிட்டு இருந்தவங்களாம் அப்படியே ஓட ஆரம்பிச்சிருவீங்க. அது ஏன்னா ராகு உங்களை இயக்க ஆரம்பித்து விடுவார். நிறைய பேருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனம். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க மூணுல ராகு வரும்போது ஆஹ் அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமான்ற மாதிரி ராகு வந்து உங்களை இழுப்பார். அதனால அந்த இடத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஸோ எல்லாமே நல்லதுதான். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் அமர்ந்து சாப்பிட்ற இடத்துல ஹைஜீனிக்கா இருக்கா இல்லையான்றதை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துறக்கும் தான். மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலை இல்லாம வேற யாருக்கு? தனுசு ராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. கண்டிப்பாக கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும்.
சூப்பர் மேம். ஸோ நல்லா பவர்ஃபுல்லாக சூப்பராக சொன்னீங்க சார். அடுத்தது தனுசு ராசி, அவங்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுது?
தனுராசி அன்பர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வந்து ராசியை பார்க்க போகிறார். இது வந்து விசேஷமான ஒரு பலன். குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாருக்குமே நல்லது தான். பன்னிரெண்டு ராசிக்கும் நல்லது தான் பண்ணும். அவர் உங்கள் ராசிக்கே அதிபதி அப்படின்னு சொல்கிறதுனால அவர் பார்க்கறது இன்னமும் விசேஷம். அதனால எப்பயுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல பெயர் இன்னும் அதிகமாகும், இன்னும் நல்ல பெயர் கிடைக்கும். படிக்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்படும். ப்ரமோஷன் ஆனது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமானது அம்சமானது இருக்கிறது. இப்போ வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வியாபார நிறுவனம் எப்படி டெவலப் ஆகுது, எப்படி வளர்ச்சி அடையுது, அசுர வளர்ச்சி அடையுதுன்னு சொன்னால் நம்பிக்கை தான் முதல் காரணம். அதன் பிறகுதான் வியாபார தந்திரம்னு சொல்லக்கூடியது. அந்த வியாபாரம் மூலமாக அவங்க செய்யக்கூடிய அந்த பொருள் தரமாக இருக்கக்கூடியது, அந்த சர்வீஸ் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றதெல்லாம் அப்புறம்தான் நம்பிக்கை தான். அப்போ உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரணும்னு சொன்னால் குருபலம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு அவர்களுக்கு தான் மற்றவங்களுடைய நம்பிக்கையானது கிடைக்கும். அது கிடைக்க போது அப்போ உங்களுக்கு வியாபாரமும் கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக திருமண அம்சங்கள் தனுர் ராசியில் இருக்கக்கூடியவர்கள், தனுர் லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் பெற்றோர் பார்த்து கல்யாணம் பண்ணட்டோம்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சு வயசானாலும் உட்காந்துட்டே தான் இருப்பாங்க. இவங்களா போய் அதில் மாட்டிக்க மாட்டாங்க. பூராட நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு இருந்தாலும் அப்படி திருமண தடை இருக்கக்கூடிய தனுராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு திருமணமானது நடைபெறும். திருமணம் ஆயிடுச்சு, ஆனா புத்திர பேர் கிடைக்கல, ராசிக்கே அதிபதி குருன்னு சொல்றாங்க, அவர் புத்திரக்காரகன், ஆனா கிடைக்கலையேன்ற ஒரு பிரச்சனை இருந்தா இந்த ஆண்டு புத்திர பேர் கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. அப்போ குரு பார்வை ரொம்ப சிறப்பு. ராகு மூன்றாம் இடத்திற்கு வர்றதுனால குருவும் பார்க்கிறார், மூணுல ராகுவும் இருக்கார். குரு தனகாரகன், ராகு வந்து அதை பெருசு பண்ணக்கூடியவர். பெரும் பொருளை நீங்க சம்பாதிக்க போறீங்க, ரொம்ப ஆற்றலோடு நீங்க விளங்க போறீங்க. ஒன்பதுல கேது இருக்கும்போது நல்ல ஞானம் இருக்கும். அந்த வரக்கூடியதை உணரக்கூடிய இன்ட்யூஷன் வித்யா மேம் சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து கேது உங்களுக்கு தரப்போறார். அந்த உள்ளுணர்வுன்னு சொல்லக்கூடிய அம்சம் வந்து ஒன்பதுல கேது வரும்போது ரொம்ப அற்புதமா வேலை செய்ய போகுது. அதனால வந்து எதெல்லாம் நஷ்டமாக போகுதோ அதுல இருந்துலாம் நீங்க விலகிடுவீங்க. ஒரு ஷேர் வாங்கியிருக்கிறீங்க, நஷ்டமாக போகுதுன்னா ஏதோ ஒரு உள்ளுணர்வு தோன்றி நீங்க அதை வித்துருவீங்க. அதுபோல ஒரு இடம் வந்து அந்த இடத்துல ஏதோ கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயம் வரப்போகுதுன்னா முதல்ல நீங்கள் வித்துருவீங்க. இப்படியாக உள்ளுணர்வு ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இருக்க போது கவனமாக இருக்க வேண்டியது ஒரே விஷயம்தான். நான்காம் இடத்திற்கு சனி வரார். இது அர்த்தாஷ்டம சனி. அப்போ வந்து நீங்கள் நல்ல ஒழுக்கத்திற்கு தான் பேர் போனவர்கள், அதை விட்டுடக்கூடாது. இவ்வளோ நாள் நல்லவனாக இருந்து நான் என்ன பண்ணிட்டேன், என்ன சாதிச்சிட்டேன், என்ன வாரிட்டேன், என் கூட என் வயசுல என் கூட பிறந்தவன் என் ஃப்ரெண்ட்ஸு கூட வேலை பார்க்குறவன் எங்கேயோ போயிட்டான் அப்படின்ற எண்ணம் வரக்கூடாது. ஒழுக்கத்தோடு இருந்தால் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். மகான்கள் வழிபாடு அதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.
Thank you sir, ரொம்ப அழகாக தெளிவாக சொன்னீங்க. மைதிலி மேம், நீங்கள் சொல்லுங்கள், தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
தனுஷ் ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு குரு பார்வையே கிடைச்சிருக்குங்க. அதாவது ஒரு இது சொல்லுவாங்க, இந்த பூமிக்கு வந்து எந்த ஒரு வெளியில இருந்து எந்த ஒரு கோள்களும் வந்து அண்டாம ஒரு பூமியை காப்பாத்துறது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். அந்த வகையில பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நீங்க என்ன ஃபீல்ட்ல வேணா இருங்க, டாக்டரா இருங்க, டீச்சிங்ல இருங்க, இல்ல ஒரு கேமராமேனா இருங்க, என்னவா வேணா இருங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு குரு இருப்பார் இல்லைங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா புதன் வீட்டுல இருந்து புதன் பிளஸ் குரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். புதன் வீட்டுல இருந்து பார்வை வந்து தனுஷை வந்து பாக்குது அப்படின்னா பொதுவா வந்து இந்த காதல் காரகன், இந்த கவிதை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புதன் தான் சொல்லுவாங்க. மிதுனமும் கன்னியும் பாத்தீங்கன்னா திரு காதலே செட் ஆகாதுங்க. ஆனா இந்த தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஒரு காதல் பண்ணீங்கன்னா அதை கடைசி வரைக்கும் இருந்து கல்யாணம் பண்ணக்கூடிய ராசி வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி தான். ஸோ இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா உங்க வீட்டுல வந்து சொல்லாமையோ இல்ல ஒரு காதல் பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த அவங்க எல்லாருக்குமே வந்து திருமணம் கைகூடும் காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நிச்சயமா வந்து ரொம்ப வருஷமா நீங்க சொல்லாம வச்சிருந்தது, இல்ல இவங்கள தான் பண்ணா இவங்கள தான் பண்ணுவேன் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் இந்த ஆண்டு நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் வந்து வரவு தன வரவு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில வந்து இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இப்ப பத்து ரூபாய் போட்டீங்கன்னா ஒரு இருபது ரூபாய் வரும், இல்ல பதினஞ்சு ரூபாய் வரும். ஆனா இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா அதீத லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும். தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிச்சயமா இந்த ஆண்டு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து.
சூப்பர் மேம். ஸோ வந்து லவ்வர்ஸ்க்கு ரொம்ப பாசிட்டிவாக சொல்லிட்டீங்க.